வணக்கம், இது கள்ளிப்பாடி சேதுபதியின் குரல். அண்மையில பாமகவினுடைய நிறுவனரான மருத்துவர் ஐயா அவர்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு அறிக்கை என்பது தமிழகத்தினுடைய அரசியல் களத்துல ஒரு பெரும் அதிர்வை ஏற்படுத்தியிருக்கின்றது. என்ன அந்த அறிக்கை என்பது குறித்து இந்த காணொலியில விரிவா பார்ப்போம் வாங்க. கடந்த ஒரு வாரத்திற்கு முன்பாக ஒரு அறிக்கையானது பாமகவினுடைய தரப்புல இருந்து வெளிவருகிறது. மருத்துவர் ஐயா அவர்களுடைய அறிக்கைன்னு சொல்லிட்டு அவருடைய முகநூல் தளத்துல வெளிவருகிறது. அந்த அறிக்கையில இடம்பெற்றிருந்த செய்தி என்ன அப்படின்னா, கோவை மற்றும் திருப்பூர் மாவட்டங்களில் உள்ளடக்கிய கட்சியின் அனைத்து அமைப்புகளும் கலைக்கப்படுகின்றன. மேலும் இதுவரை கோவை மற்றும் திருப்பூர் பகுதியில் பிரமுகர்களாக, அதாவது கட்சியினுடைய பொறுப்பாளர்களாக இருந்தவர்களுடைய பொறுப்பு என்பது முற்றிலுமாக அவங்களுடைய பொறுப்பு என்பது விடுவிக்கப்படுகிறார்கள், அவர்களுக்கு பொறுப்பு கிடையாது. மேலும் கட்சியினுடைய தலைமை குழு கோவை மற்றும் திருப்பூர் மாவட்டங்களை உள்ளடக்கிய சட்டமன்ற தொகுதிகளில் சட்டமன்ற தொகுதிகளுக்கான தொகுதி செயலாளர்கள் மற்றும் தலைவர்கள் விரைவில் நியமனம் செய்யப்படுவார்கள். அவர்களின் தலைமையிலே அடுத்த கட்ட பணியை நோக்கி இந்த இரண்டு மாவட்டங்களுடைய செயல்பாடு நகரும்னு சொல்லிட்டு அந்த அறிக்கையில இடம்பெற்றிருந்தது. இந்த அறிக்கையானது வெளிவந்த குறிப்பிட்ட சில மணி நேரங்களிலேயே பெருமளவுல பேசும் பொருளா மாறுது, ஊடகங்களிலுமே விவாதிக்கப்படக்கூடிய ஒன்றா மாறுது, பிற அரசியல் கட்சியினுடைய பார்வைகளையுமே ஈர்க்க தொடங்கியிருக்கின்றது. அதுக்கான காரணம் என்னன்னா, ஏதோ ஒரு பொறுப்பாளரை குறிப்பிட்டு எக்ஸ்ஆர் ஒய் அவங்கள வந்து இப்ப பொறுப்போட்டு தூக்குறாங்கன்னா கட்சியினுடைய ஒழுங்கு நடவடிக்கையா இருக்கும், இல்ல அவங்க வந்து ஏதாவது அகேன்ஸ்டா இருந்திருப்பாங்க, சோ தூக்கலாம். ஆனா ரெண்டு மாவட்டங்கள்லயே வந்து ஒட்டுமொத்தமா பொறுப்பாளர்கள் விடுவிக்கப்படுகிறார்கள்னா இதுக்கு பின்னாடி நிச்சயமா ஒரு பெரும் விஷயம் இருக்கும். ஐயா அவர்கள் முற்றிலுமா வந்து இது போன்ற செயல்களை முன்னெடுக்கக்குள்ள அதற்கான காரணம் மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கும்னு சொல்லிட்டு எல்லோருமே வினவ தொடங்கினாங்க. மேலும் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய பொறுப்பாளர்களுக்கே ஒரு பெரும் அதிர்ச்சியா தான் இருந்தது. மொத்தமா வந்து இந்த மாதிரி பண்ணிட்டாங்களே, என்ன காரணமா இருக்கும்னு சொல்லிட்டு சிலருக்கு தெரியும் என்ன காரணம்னு, ஆனா பலருக்கு தெரியாது அது என்ன காரணம்னு சொல்லிட்டு. நாமும் வந்து ஒரு முக்கிய பிரமுகர்களை தொடர்பு கொண்டு கேட்ட போது அவங்க சொன்னது என்ன அப்படின்னா, கட்சி வந்து முன்னாடி இருந்ததை விட இப்ப அட்வான்ஸா போயிட்டு இருக்குது, அடுத்த கட்ட நகர்வு நோக்கி போயிட்டு இருக்கின்றது. இங்கே சில களையெடுப்புகள் அவசியமா இருக்குது. குறிப்பிட்டு எந்த மாதிரியான களையெடுப்புகள் அவசியமா இருக்குதுன்னா, ஒரு கட்சியில இப்ப பயணிக்கிறாங்க, ஃபார் எக்ஸாம்பிள் பாமகவுல பயணிக்கிறாங்க, ஆனா திமுக பிரமுகர்கள்ட்ட ஏதோ ஒரு விடயம் ஆக வேண்டும் என்பதற்காக லோக்கல் அண்டர்ஸ்டாண்டிங்ல இருக்கிறது, தேர்தல் நேரத்துல அவங்கள்ட்ட ஒரு பல்கா ஒரு அமௌண்ட்டை வாங்கிட்டு அவங்க வந்து எலெக்ஷன் ஒர்க் செய்யாம இருக்கிறதுன்னு சொல்லிட்டு பல்வேறு காரணங்கள் எல்லாமே இப்ப ஐயா களையெடுக்க தொடங்கி இருக்கிறாங்க. அதன் அடிப்படையில பார்க்கக்குள்ள கோவை மற்றும் திருப்பூர் மாவட்டங்கள்ல நிர்வாகிகள் பலரின் மீது குறை இருக்கிறது. நிர்வாகிகளுடைய பலரினுடைய செயல்பாடுகளின் மீது புகார்கள் தைலாபுரத்தை நோக்கி சென்றிருக்கின்றன. ஆதாரப்பூர்வமான தகவல் மற்றும் புகார்கள் சென்றிருக்கிறதாம். அதன் அடிப்படையில தான் மருத்துவர் ஐயா அவர்கள் என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா இந்த பொறுப்பாளர்களை விடுவிச்சிருக்கிறாங்க பொறுப்பை விட்டு. குறிப்பிட்டு கடந்த தேர்தலில் லோக்கல் அண்டர்ஸ்டாண்டிங்ல திமுக கிட்ட பணம் வாங்கிக்கிட்டும் திமுக கூட மறைமுகமா பேச்சுவார்த்தையை வச்சுக்கிட்டு மறைமுகமான கூட்டணியை நிர்வாகிகளுமே வச்சுக்கிட்டு தேர்தல் பணியை சரிவர செய்யல அப்படின்ற விடயம் தான் தைலாபுரம் தோட்டத்தை குதித்தெழுந்த செய்திருக்கின்றது. அதனுடைய வாயிலாக, அதனுடைய விடயமாக, அதனுடைய தாக்கம் எதிரொலியாக தான் மொத்தமா கழிச்சிட்டாங்க. பலரினுடைய பெயர் அடிபடுது. அப்ப ஒருத்தவங்களை மாத்தி ஒருத்தவங்க ஒருத்தவங்களை மாத்தி ஒருத்தவங்களை போடுறத மொத்தமா எல்லாத்தையும் அடிச்சிரும். மொத்தமா எல்லாருடைய பெயரை நீக்கம் பண்ணிடும். புதுசா போடுவோம், நம்பிக்கையானவங்களா போடுவோம்னு சொல்லிட்டு தான் இப்போ ஐயா அவர்கள் இந்த அறிக்கையை வெளியிட்டு அடுத்த அந்த சட்டமன்ற தொகுதிகளுக்கு உட்பட்ட கோவை மற்றும் திருப்பூர் சட்டமன்ற தொகுதிகளுக்கு உட்பட்ட தொகுதி செயலாளர் மற்றும் தொகுதி தலைவர்களுடைய பணி அப்படிங்கிறது மும்முரமா போயிட்டு இருக்கதான். சரி, இது இப்ப இந்த மாவட்டத்தோட மட்டும் முடியுமா? அதாவது கோவை மற்றும் திருப்பூரோட மட்டும் முடியுதா அப்படின்னு பார்த்தா அது கிடையவே கிடையாது. அது கிடையவே கிடையாது. எல்லா மாவட்டங்கள்லயும் மாவட்ட பிரமுகர்கள், குறிப்பிட்ட ஒன்றிய பொறுப்பாளர்கள், இவர்களின் மீது நிறைய புகார்கள் தோட்டத்திற்கு ஆதாரப்பூர்வமா சென்றிருக்கின்றது. அவர்களின் மீதான அடுத்தடுத்த களையெடுப்புகள் பின்வரும் நாட்கள்ல நிச்சயமா தொடரும்னு சொல்லிட்டு முக்கிய சில வட்டார தகவல் கொடுத்திருக்கிறாங்க. நிறைய மாவட்டங்கள்ல இந்த கோஷ்டி போசலு, அரசியல் மோதலு, லோக்கல் அண்டர்ஸ்டாண்டிங்கு, திமுக கூட மறைமுகமா பேச்சுவார்த்தை கூட்டணி வச்சுக்கிட்டு ஒரு கள்ள உறவு வச்சுட்டு செயல்படக்கூடியவங்களுடைய லிஸ்ட் எல்லாமே தோட்டத்துக்கு போயிருந்திருக்குது. எப்ப அடுத்து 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 அவர்களுடைய பொறுப்பும் அப்படிங்கிறது முற்றிலுமா விடுவிக்கப்படுவார்கள். அவங்களுடைய பொறுப்பு நிச்சயமாக பறிக்கப்படும். அடுத்து யாருக்கு பொறுப்பு? நல்ல பிரதித்துவம் வாய்ந்திருக்கக்கூடிய, மக்கள் மத்தியிலே பெயர் புகழோடு இருக்கக்கூடிய, கட்சிக்காக உண்மையில் விசுவாசமா இருக்கக்கூடியவங்களுக்கு மட்டும்தான் பொறுப்புன்னு திட்டவட்டமா சொல்லிட்டாங்க. பணம் வாங்கிக்கிட்டு கட்ட பஞ்சாயத்து பண்ணிட்டு போலீஸ் ஸ்டேஷன்ல அரசியல் பண்ணிட்டு லோக்கல் அரசியல் பண்றவங்களாம் சுத்தமா களையெடுக்க தொடங்கி இருக்குது தைலாபுரம் வட்டாரம். மேலும் இதுல இன்னொரு விஷயம் இருக்கு. என்னன்னா, நம்ம கோவை அசோக் ஸ்ரீநிதி அவர்கள் இருக்கிறார்ல, மாவட்ட பிரமுகர், அவரை வந்து குறிப்பிட்டு வந்து தூக்கியிருப்பாங்க. அவரை தூக்காததுக்காக தான் பலரையும் தூக்குனாங்கன்ற போல ஒரு பேச்சு வந்துருச்சு. ஏன்னா அந்த மைவித்ரி ஆட்ஸ் இருக்குது இல்லையா, மைவித்ரி ஆட்ஸ்க்கு எதிர்ப்பு அவர் செயல்பட்டு இருந்தாரு. இதனால நிறைய வாக்கு சிதறல்கள், அது மட்டும் இல்லாம அசோக் ஸ்ரீநிதி அவர்களின் மீது நிறைய ஒரு அவமதிப்பு, அவதூறுகள் இருக்கிறது. சோ அதனால அவரை மட்டும் தூக்குனா பிரச்சனை ஆயிடும் சொல்லிட்டு தான் ஒட்டுமொத்தமா தூக்கிட்டாங்கன்னு சொல்லிட்டு ஒரு டாக் அப்படிங்கிறது போயிட்டு இருக்குது. So the talk is totally wrong. அது முற்றிலுமா தவறு. கட்சியினுடைய அடுத்த கட்ட நகர்வு, கட்சியினுடைய அடுத்த கட்ட செயல்பாடுகளை முன்னெடுத்து செல்வதற்கு நிறைய களையெடுப்புகள் அவசியமாக இருக்கிறது.
நிறைய களை எடுப்புகள் அவசியமாக இருக்கிறது. ஒருவர் மீது சாட்டப்படுகின்ற குற்றம் உண்மையெனில் நிச்சயமா அவரும் பொறுப்பு பொறுப்புல இருந்து எடுப்பாங்க. அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அது யாரா இருந்தாலும் சரி, ஒருத்தவங்க மேல தவறு இருக்குதுன்னா அது இருக்குதுன்னு நிரூபிச்சாச்சுன்னா நிச்சயமா அவரும் கட்சியிலிருந்து விடுவிக்கப்படுவார்கள். எந்த மாவட்டமா வேணாலும் இருக்கலாம். சோ இதுதான் ரீசன், இந்த அறிக்கை வெளிவந்ததுக்கான ரீசன். இன்னமும் நிறைய விடயங்கள்ல பாமக அடுத்த கட்ட மாற்றத்தை நோக்கி எடுத்து செல்ல இருக்கிறாங்க. இந்த பிரமுகர்கள், பொறுப்பாளர்கள் எல்லாமே அவங்களுக்கு மனசாட்சிக்கு தெரியும், ஐயோ நம்ம இந்தந்த பகுதியில் இப்படிலாம் பண்ணிருக்கோமே, இதெல்லாம் ஐயாவுக்கு தெரிஞ்சிருக்குமானா நிச்சயம் தெரியும், நிச்சயம் தெரியும். யார் யாரெல்லாம் என்னென்ன பண்ணீங்களோ அதெல்லாம் உங்களுக்கு மட்டும்தான் தெரியும் நினைச்சிட்டு இருந்திருக்கீங்க. ஆனா அது கிடையாது. உங்க பகுதியில் இருக்கக்கூடியவர்கள், உங்களோடு இருக்கக்கூடியவர்களே தகவலை ஆதாரப்பூர்வமா தெரிவிச்சிருப்பாங்க. அப்படி தெரியும் வச்சிருக்கிறாங்க. சோ அதனால கட்சியினுடைய பெயரை பயன்படுத்தி பிரிதொரு செயல்களில் ஈடுபடுபவர்கள் நிச்சயமாக தாங்களாகவே ஒதுங்கிக் கொள்ளலாம் என்கிற ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கின்றது. கட்சி அடுத்த கட்ட வளர்ச்சியை நோக்கி தான் செல்ல போகிறது, இருபத்தி ஆறை நோக்கி செல்ல போகிறது. அதற்கு அதனோடு பயணிக்க ஏதுவாக இருப்பவர்கள் நிச்சயமா அவர்களுடைய பயணம் தொடரும், இல்லையெனில் பயணம் இடையூறு ஏற்படும் என்று கூறிக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கள்ளிப்பாடி சேதுபதி. நன்றி, வணக்கம்.